அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. நாங்கள் உலகத்தின் குப்பை போல் ஆனோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி விண் உலகை சார்ந்த மக்களாக நாம் வாழும் போது இந்த உலகத்தை சார்ந்து வாழ்கிற மக்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள். மாறாக அவர்கள் காலுக்கு கீழே இருக்கும் தூசியாக நம்மை நினைத்து நம்மை மிதித்து செல்வார்கள் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி விண் உலகை சார்ந்த மக்களாக நாம் வாழும் போது இந்த உலகத்தை சார்ந்து வாழ்கிற மக்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள், நம்மை மிதித்து செல்வார்கள், நம்மை அவமானப்படுத்துவார்கள், நம்மை அவமதிப்புக்கு உள்ளாக்குவார்கள் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற நமக்கு துன்பம் உண்டு, வேதனை உண்டு என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறை வார்த்தை தெளிவாக சொல்கிறது. ஆனால் இந்த துன்பத்தின் நேரத்தில் இந்த உலகத்தின் மீதும் அதன் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி கொண்ட ஆண்டவர் இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அவர் இந்த துன்பத்தின் பாதையில் அவர் என்னை வழி நடத்தி செல்வார் என்று இயேசுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட மக்களாக நாம் வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகமும் அதில் உள்ள அனைத்தும் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் விண்ணக ராஜ்யம் ஒரு நாளும் அழியாது, அது நித்தியத்திற்கும் நிலைத்து நிற்கும். இந்த உலக வாழ்வின் முடிவில் நமக்கு கிடைக்க போகிற அந்த மகிமை மாட்சிமையை ஒப்பிட்டு பார்க்கும் போது இந்த உலகத்தின் துன்பங்கள் ஒன்றுமில்லை என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தையிலே சொல்லுகிறார். எனவே அழிந்து போகிற இந்த உலகத்திற்காக வாழ வேண்டும், அழியாத அந்த விண்ணக ராஜ்யத்திற்காக வாழ்வோம். இந்த உலகத்தில் நமக்கு வரும் துன்பங்களை பாடுகளை மகிழ்ச்சியோடு பொறுமையோடு ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம்.
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்வில் வரும் துன்பங்களை, வேதனைகளை பொறுமையோடும் மகிழ்ச்சியோடும் ஏற்றுக்கொண்டு இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.